குரோம்பேட்டையில் ஆசிரியரின் வீட்டின் பூட்டை உடைத்து 24 சவரன் தங்க நகைகள் கொள்ளை போய் உள்ள சம்பவம் அரங்கேறியுள்ளது. குரோம்பேட்டை போஸ்டல் நகர் தனலட்சுமி தெருவை சேர்ந்தவர் மாலதி ராணி. இவர் பொத்தேரி அரசு நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றார். இவரது வீட்டில் பால அரவிந்த் என்பவர் மனைவியுடன் வாடகைக்கு தரைத்தளத்தில் குடியிருந்து வருகின்றார். மாலதி ராணி அடையாறில் உறவினர் வீட்டின் துக்க நிகழ்ச்சிக்கு சென்று விட்டுள்ளார். வாடகைக்கு குடியிருந்த பால அரவிந்த் மனைவி மற்றும் உறவினர்களுடன் வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவை சுற்றி பார்க்க சென்றுள்ளனர். இருவரும் இரவு வீடு திரும்பும் போது வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டுள்ளதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். மாலதி ராணி வீட்டில் சென்று பார்த்தபோது வீட்டின் பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து 8 சவரன் தங்க நகைகள் மர்ம ஆசாமி திருடி சென்றது தெரிய வந்தது. அதேபோல வாடகைக்கு குடியிருந்த பால அரவிந்த் வீட்டில் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த 16 சவரன் தங்க நகைகளை அதே நபர் கொள்ளையடித்து சென்றதும் தெரிய வந்துள்ளது. உடனே இந்த சம்பவம் குறித்து சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் உள்ள குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்ற போலீசார் அதன் பின்னர் தடய அறிவியல் நிபுணர்கள் கொள்ளையர்களின் தடயங்களை சேகரித்தனர். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளையும் கைப்பற்றி இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக சிட்லப்பாக்கம் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் நடைபெற்ற இந்த கொள்ளை சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.